بسم الله الرحمن الرحيم.
அந்நிய மதத்தவர்களோடு இந்த நாட்டிலே வாழ்ந்த பெரும்பான்மை சகோதரர்களோடு மிக அந்நியோன்யமாக, நெருக்கமாக, நம்பிக்கையாக நடந்து கொண்டார்கள். அவர்கள் வேளாமை வெட்டிவிட்டால், அல்லது தேங்காய் ஆய்ந்து பிட்டுவிட்டால், அல்லது கோப்பி கராம்புகளை அவர்கள் அதாவது அவர்கள் பிட்டுவிட்டால், எடுத்துக்கொண்டால் அவர்கள் நேரடியாக முஸ்லிம்களிடத்திலே வருவார்கள். மாணிக்கக்கல் கிடைத்து விட்டால் முஸ்லிம்களை தேடி வருவார்கள். ஏன்? நல்ல விலை தருவார்கள், நம்பிக்கையோடு நடந்து கொள்வார்கள், ஏமாற்று செய்ய மாட்டார்கள், துரோகம் செய்ய மாட்டார்கள், இவர்கள் சரியான விலையை தருவார்கள் என்று அவர்களிடத்திலேதான் தேங்காயும் மாங்காயும் நெல்லையும் மாணிக்க கல்லையும் எதை விற்பதாக இருந்தாலும் முஸ்லீம்கள் எங்கே இருக்கின்றார்கள் என்று தேடி வந்து கொடுப்பார்கள். நல்ல விலை கொடுப்பார்கள். குறைகள் இருந்தால் பேசிக் கொள்வார்கள். வந்தா உட்கார்ந்தால் இடிங்க, என்ன குடிப்போம், உங்களோட குடும்பங்கள் எப்படி, மகள் எப்படி, மகன் எப்படி, எப்படியெல்லாம் விசாரணை செய்து அழகான முறையிலே அவர்களோடு பண்பாக நடந்து கொள்வார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மட்டுமல்ல, அவர்கள் கொண்டு வரக்கூடியவைகளுக்கு சரியான விலையை கொடுப்பார்கள். கொடுத்தால் அவர்கள் பணத்தை எடுத்துக் கொண்டு போக மாட்டார்கள். பணத்தை முதலாளி இந்த வீடு கட்ட வேண்டி இருக்கிறது, மகளுடைய திருமணம் இருக்கிறது, இப்படியெல்லாம் இருக்கின்ற காரணத்தினால இதை வைத்துக் கொள்ளுங்கள், தேவையான கட்டத்தில் அந்த பணத்தை நான் வாங்கிக் கொள்கிறேன், எடுத்துக் கொள்கிறேன் என்று வங்கியாக பயன்படுத்த பயன்படுத்தப்பட்டவர்கள் தான் இந்த நாட்டுடைய முஸ்லீம்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக் கூடாது. பழைய சரித்திரங்களை எடுத்து பாருங்கள். இன்றும் சில கிராமங்களில், கிராமப்புறங்களில், இடங்களில் அந்த நம்பிக்கை நாணயம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்படியாக நம்பிக்கையையும் நாணயத்தையும் வளர்த்த காரணத்தினாலேதான் அவர்கள் கூட சில இடங்களிலே பாடசாலை கட்ட காணி வேண்டுமா, இதை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் காணியை கொடுத்திருக்கிறார்கள். பள்ளிவாசல் கட்ட வேண்டுமா, இதிலே பள்ளிவாசலை கட்டிக் கொள்ளுங்கள் என்று மெயின் டவுன்ல பள்ளிவாசல்கள் கட்டுவதற்கு இடங்கள் கொடுத்திருக்கின்றார்கள். துணையாக இருந்து கட்டுவதற்கு அவர்கள் மிகவும் உதவியாக இருந்திருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இப்படியாக எல்லாம் எம்முடைய மூத்தவர்கள், முதியவர்கள், அரசியல்வாதிகள், சென்ற காலத்திலே இருந்த துறை சார்ந்தோர்கள், பிற மதத்தோடு இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மை சகோதரர்களோடு அந்நியோன்யமாக, கண்ணியமாக, நம்பிக்கையாக, நாணயமாக நடந்திருக்கின்றார்கள். அந்த காரணத்தினாலேதான் இப்படியாக ஆரம்பத்திலே சொன்னது போல பொலன்னறுவையாக இருக்கலாம், அனுராதபுரமாக இருக்கலாம், ரத்னபுரியாக இருக்கலாம், இலங்கை இருக்கக்கூடிய குருநாகலாக இருக்கலாம், அன்புக்குரியவர்களே கண்டியாக இருக்கலாம், எங்கேயும் பார்த்தால் மெயின் டவுன்ல பள்ளி வாசல்கள் தலை நிமிர்ந்து இருப்பதற்கு எம்முடைய அஹ்லாக்கு, எம்முடைய பண்பாடுகள் தான் காரணமாக இருக்கின்றது என்பதை நாம் யாரும் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு ஒரு கடை திறப்பது கூட கஷ்டமாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த இடங்களிலே கடைகள் திறப்பது கூட, பள்ளி கட்டுவதை விட்டுவிடுங்கள் அன்புக்குரியவர்களை, வீடு கட்ட முடியாது, கடை திறக்கவும் முடியாத அமைப்புக்கு ஏன் மாற்றப்பட்டிருக்கிறோம் கண்ணியமானவர்களே? அதனால நாம் ஒவ்வொருத்தரும் விளங்க வேண்டும். சென்ற காலங்களிலே கூட சில சகோதரர்கள் சில சகோதரர்கள் நடந்து கொண்ட அதாவது மோசமான முறைகள் பள்ளிவாசலுக்கும் ஜம்மியத்துல் உலமாவுக்கும் இன்னும் சங்கங்களுக்கு அமைப்புகளுக்கு வந்து முதலாளி இவர் ஏமாத்திது, அதாவது பூஜகத்துமா மௌலவி அவர்களே இதை ஏமாத்தி விட்டார்கள், இப்படியான வாகனம் இப்படியான பணத்தை எடுத்துக்கொண்டு எங்களிடம் கஷ்டப்பட்டு சேர்த்தது, இதுக்கு அநியாயம் செய்து கொண்டார்கள் செய்து விட்டார்கள் என்று ஒரு சிலர்கள் செய்கின்ற அந்த குறையினால எல்லோரும் பாதிக்கப்படக்கூடியதாக, சமூகத்திலே பெரிய குறை ஏற்படக்கூடியதாக, கரைக்கக்கூடியதாக ஆகிவிடுகின்றது. இன்னும் சிலர்கள் திருமணம் செய்கின்ற பொழுது சில வாலிபர்கள் ஆசைப்பட்டு ஆர்வத்தோடு அவர்களை திருமணம் செய்து இரண்டு போன்று பிள்ளைகளோடு இடை நடுவிலே விட்டு விடுவதனால போயா தினங்களிலே அவர்களுடைய வணக்க ஸ்தலங்களிலே பன்சலைகளிலே இப்படியாக மோசமாக எம்மை விமர்சிப்பதற்கு காரணம் அன்புக்குரியவர்களே, எம்முடைய ஒரு சில வாலிபர்கள் திருமணம் செய்துவிட்டு இஸ்லாத்துக்கு எடுத்து ரெண்டு மூன்று குழந்தைகளோடு அவர்களை அப்படியே உதறி தள்ளிவிடுகின்றார்கள். இப்படியான பாரிய குறைபாட்டினால, குடுக்கல் வாங்கலுடைய பிரச்சனைகள்னால, நம்பிக்கை இல்லாமல் நாணயம் இல்லாமல் நடந்து கொள்வதனால, துரோகங்கள் அநியாயங்கள் அவர்களுக்கு செய்கின்ற காரணத்தினாலே ஓரிருவர் செய்கின்ற அந்த குறை எல்லோரையும் சார்ந்து மோசமான விளைவுக்கு கொண்டு சேர்க்கின்றது என்பதைத்தான் இந்த ஹுதுபாவிலே முன்வைக்கிறேன். சென்ற காலத்திலே நம்பிக்கையோடு நடந்து கொண்டார்கள். இந்த நாட்டிலே கிடைக்க வேண்டிய அத்தனை உரிமைகளும் எமக்கு வாரி வாரி தந்தார்கள், சந்தோஷமாக தந்தார்கள், காணிகளை தந்தார்கள், பள்ளிகள் கட்டுவதற்கு உதவியாக இருந்தார்கள். மெயின் டவுன்களிலே கட்டினோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடைகளுக்கு வந்தால் கூட அழகாக விசாரித்து அவர்களுக்கு தேநீர் கொடுத்து குளிர்பானம் கொடுத்து, இது முதலாளி விலை கூட இருக்கிறதே, இல்ல மகனே இதை குறைச்சு கொடுங்க இவர் என்று கடனுக்கு கேட்டால் கடனுக்கும் கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தினார்கள். அவர்கள கடையை தவிர வேற எங்கேயும் போக மாட்டார்கள். அப்படியானவர்கள் தான் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மை சகோதரர்கள்.
கண்ணியமானவர்களே, தொண்ணூத்தஞ்சு வீதம், தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வீதம் என்று சொல்லலாம் நல்ல மக்கள் இருக்கின்றார்கள். வேற நாடுகளோடு வேற நாடுகளுக்கு போய் பார்த்து வேற நாடுகளோடு ஒப்பிட்டு பார்க்கின்ற நேரத்திலே இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய பெரும்பான்மை சகோதரர்கள் ஈமான் மாத்திரம்தான் இல்ல, மற்ற அடிப்படையிலே அஹ்லாக்குள்ளவர்களாக பண்பாடுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதைத்தான் இந்த ஹுத்துபாவிலே சொல்லி காட்டுகிறேன். அன்புக்குரியவர்களே, எனவே எங்கட தவறு எங்கட குறைகள் அவைகளை நாங்கள் நீக்கி வரக்கூடிய காலங்களிலும் பண்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதோ தேர்தல் காலம் எம்மை முன்னோக்கி கொண்டிருக்கின்றது. இந்த கட்டத்திலே நாங்கள் சூரத்தோடு இருக்கக்கூடியவர்கள், விசேஷமாக தொப்பி தாடி ஜுப்பாவோடு இருக்கக்கூடியவர்கள், சூரத்துகளை வெளிக்காட்டிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், நாம் ஒவ்வொருவரும் மிகவும் விழிப்பாக நடந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சென்ற கால சென்ற சில தினங்களுக்கு முன்னாலே ஏற்பட்ட சில நிகழ்வுகள் எம்முடைய சமூகத்துக்கு மிகவும் ஒரு ஒரு இழிவான நிலைமை ஏற்படுத்துகின்றது. சென்ற காலங்களிலே இந்த நாட்டிலே ஏற்பட்ட ஜஹ்ரானியத்துடைய அந்த மோசமான நிலைமை, அந்த தீவிர சிந்தனை எமக்கு ஆயிரம் வருஷத்துக்கு மேலால் இந்த நாட்டிலே வாழக்கூடிய முஸ்லிம்களுடைய வரலாறுக்கு மாசுபடிய வைத்தது, கருப்பு புள்ளியை ஏற்படுத்தியது என்பதை நாம் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்கிறோம். எனவே அல்லாஹ் பாதுகாத்தான், திரும்ப ஒரு நல்ல நிலைமை எமக்கு வந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, சந்தேகங்கள் நீங்கி ஒரு நல்ல நிலைமை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலைமையை நாட்டிலே இருக்கக்கூடிய ஆண்கள், பெண்கள், மூத்தவர்கள், முதியவர்கள், உலமாக்கள், நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து பாதுகாப்போம் என்றால் இந்த நாட்டிலே நாங்கள் தலை நிமிர்ந்து நிம்மதியாக சென்ற காலத்திலே பெற்ற உரிமைகளை பெற்று அதை தொடர்ந்து கையிலே வைத்துக் கொண்டு போக முடியும். இல்லை என்றால் எவ்வளவு பெரும் போராட்டத்தோடு சென்ற காலத்திலே பெற்ற உரிமைகள் இன்று எம்மை விட்டு இழந்து கொண்டிருக்கிறோம், அவைகளை இழந்து கொண்டிருக்கிறோம். உரிமைகள் எடுக்கவில்லை, இருந்தவைகளும் இழந்து போகக்கூடிய ஒரு தருவாயிலே தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நான் இந்த ஹுத்துபாவிலே சொல்லித்தான் விளங்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே அன்புக்குரியவர்களே, எப்பொழுது பண்போடாடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய அந்த பண்பாடுகளை உலகத்திலே நாங்கள் செயல்படுத்துவோமோ நிச்சயமாக அதை கொண்டு ஒரு பாரிய வெற்றியை நாங்கள் அடைந்து கொள்ள முடியும். இதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இன்னல் முஃமின், ஒரு முஃமின் லா யுத்ரகு பிஹுஸ்னி ஹுல்கி, அவருடைய பண்பாடு, அஹ்லாக், நல்ல குணம், மக்களோடு சிரித்து பேசி அவர்களோடு நடந்து கொள்ளக்கூடியது இருக்குதே, தரஜத ஸாயிம் வல் காயிம் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதாவது இரவெல்லாம் இபாதத்தில் ஈடுபட்டு பகலெல்லாம் நோன்பு முடிச்சிட அந்த கூலிய இந்த பண்பாடோடு நடந்து கொள்ளும் பொழுது அடைந்து கொள்கின்றான் என்பதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஸ்கலுல் மீசான், மீசான் தராச நாளைய கியாமத்தில தஹஜ்ஜத் அல்ல, குர்ஆன் அல்ல, சதக்காவல்ல, ஆக பெரிய கனமாக்கக்கூடிய சாமான் தான் உங்களோட நல்ல பண்பாடுகள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அதனால் அன்புக்குரியவர்களே, எங்கட சகோதரர்களோடும் சில்லற பிரச்சனைகளுக்காக கோபித்துக் கொண்டு சண்டை பிடிச்சாம ஏந்தளவு பண்பாடோடு அஹ்லாக்கோடு நல்ல குணத்தோடு வேற்று புற மதத்தவர்கள் கடைகளுக்கு வந்தாலும் எங்க இருந்தாலும் நாங்க பண்பாடோடு நடந்து கொள்ள வேண்டும். அதுவும் விசேஷமாக முஸ்லீம் என்ற பெயரை ஒட்டியவர்கள், நான் ஆரம்பத்திலே சொல்லி காட்டிய போது சூரத்தோடு இருக்கக்கூடியவர்கள் எம்முடைய சகோதரர்கள் அனைவரும் பாதையில போனாலும் சரி, வாகனத்தில போனாலும் சரி, பஸ்ஸுகள்ல போனாலும் சரி, வங்கிகளுக்கு போனாலும் சரி, ஹாஸ்பிட்டல்களுக்கு போனாலும் சரி, மருத்துவமனைகளுக்கு போனாலும் சரி, எங்க இருந்தாலும் பக்கத்து வீட்டோட நடந்து கொள்வதாக இருந்தாலும் சரி, மிகவும் தூர சிந்தனையோடு மிகவும் ஜாக்கிரதையாக விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டத்திலே முன்னாலே தேர்தல் வந்து கொண்டிருக்கிறது. ஒரு சில விஷமிகள் எம்மை வைத்து எம்மை வைத்து சேறு பூச பார்ப்பார்கள். அவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்வதற்கு எம்முடைய புள்ளகுட்டிகளுக்கும் இதை கேட்க இந்த கொத்துபாவை கேட்கக்கூடிய தாய்மார்களும் விழிப்பாக இருந்து உங்களோட குடும்பங்களுக்கு மாஸ் அதாவது சேறு பூச பார்ப்பார்கள். இவை இந்த காலகட்டம் மிகவும் ஒரு நெருக்கடியான காலகட்டம். இந்த கட்டத்திலே மிகவும் விழிப்பாக இருந்து நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த மிம்பரில் இருந்து இந்த கொத்துபா மூலமாக ஒவ்வொருவருக்கும் ஒரு அறிவுறுத்தலாக தருகிறோம். அன்புக்குரியவர்களே, தேர்தல் வருகிறது, அது உங்களுடைய உரிமை. உங்களுக்கு யாருக்கும் வாக்களிக்க முடியும், யாரும் அதிலே தலையிட முடியாது. அந்த உரிமையை நீங்கள் சரியாக முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதற்கு மாற்றமாக மற்றவர்களை குத்தி காட்டுவது, அது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டிலே அரசியல் மேடையில் ஏறக்கூடிய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரிதான், அதற்கு துணையாக செல்லக்கூடிய உதவியாளர்களாக இருந்தாலும் சரிதான், யாருமே ஒன்றை வழங்கிக் கொள்ளுங்கள். நாங்க தனி ஒரு நாளைக்கு கபூர்ல தூங்க போறோம். நாளை கியாமத்தில் அல்லாஹ்விடத்தில் கேள்வி கணக்குக்கு உட்படுத்த போறோம், உட்படுத்தப்பட போறோம். விசாரணை இருக்கிறது. உலகத்தில் வாழ்றது கொஞ்ச நாள், பட்டமும் பதவியும் பணமும் அதாவது பணமும் இவைகள் சொற்ப குறிப்பிட்ட காலத்துக்கு தான் இருக்கும். அதற்கு பின்னால நீண்ட காலம் கபூரிலே வாழ போறோம், நீண்ட காலம் ஆகிரத்திலே வாழ போறோம். அன்புக்குரியவர்களே, இங்கே மற்றவர்களுக்கு குத்து வார்த்தைகள் மூலமாக மற்றவர்களுடைய உள்ளங்களை நோவிடித்து உள்ளங்களை உடைத்து நாங்கள் இந்த தேர்தலுக்காக இந்த சொற்பொருள் லாபத்துக்காக செயல்படுவோம் என்று சொல்லியிருந்தால் அல்லாஹ்விடத்திலே மாட்டிக்கொள்வோம்.
அல்லாஹ்விடத்திலே மாட்டிக்கொள்வோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கஅபத்துல்லாவை பார்த்து மாலமக்கி மாதியபக்கி, உண்ட மனம் என்ன, உண்ட கண்ணியம் என்ன என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், கஅபத்துல்லா உன்னை விட சிறந்ததுதான் ஒரு மூமினுடைய மானம் மரியாதை என்று சொன்னார்கள். அன்புக்குரிய மேலான சகோதரர்களே, அதனால கௌபத்துல்லாவை இடித்து உடைத்து நொறுக்கி விடுவது அவ்வளவு பெரிய பாவத்துக்குரியதல்ல. ஆனால் மூமினுடைய உள்ளத்தை உடைப்பது அந்த கௌபத்துல்லாவை உடைப்பதை விட பெரிய பாவம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் வழங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய அரசியல்வாதிகளே, அரசியல்வாதிகளுக்கு துணையாக இருக்கக்கூடியவர்களே, அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களே, மக்களே, உங்கள் ஒவ்வொருவருக்குமாக புத்திமதியாகத்தான் இந்த ஹுத்துபாவை சொல்கிறோம். யாரையும் உங்களுடைய வாக்குகள் ஒரு சுதந்திரமானது, யாருக்கும் உங்களுக்கு வாக்களிக்க முடியும். ஆனால் மற்றவர்களை நிந்தித்து, மற்றவர்களுடைய உள்ளங்களை உடைத்து, மற்றவர்களை சின்னாபின்னப்படுத்தி சிதறடிக்க வைத்து உள்ளங்களை நோவெடுத்துக் கொண்டு இந்த சொற்ப ஆட்சிக்காக அதிகாரத்துக்காக செயல்படுவோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ்விடத்திலே நாங்கள் மாட்டிக்கொள்ள வேண்டிய நிலைமை ஏற்படும். கியாமத்திலே பயங்கரமான தண்டனைக்கும் வேதனைக்கும் உட்படுத்தப்படக்கூடியவர்களாக மாறிவிடுவோம். எனவே உலகத்திலும் சோதனை, அந்த சோதனை புள்ளகுட்டிகளுக்கும் ஏற்படும், எம்முடைய குடும்பங்களுக்கும் ஏற்பட்டு ஒரு பாரிய இழப்பை துனியாவிலும் ஆகிரத்திலும் அடைய வேண்டிய நிலைமை ஏற்படும். எனவே தேர்தல் காலம் வருகிறது, ஒருவர் மற்றவரை தூசிக்காமல் கண்ணியமாக நடந்து கொண்டு அந்த தேர்தலை முன்னோக்க வேண்டும். சண்டைகள், பிரச்சனைகள், குழப்பங்களுக்கு நாங்கள் காரணமாக இருக்கக்கூடாது. விசேஷமாக யூகேல ஏற்பட்டிருக்கக்கூடிய செய்தியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒரு வாட்ஸ்அப்புடைய செய்தி, ஒரு பொய் செய்தியை அங்கே பிரசுரித்ததனால ஒரு பாரிய சேதம் அந்த நாட்டிலே பெரும் புரளியாக இருக்கின்றது என்பதை நீங்கள் பார்த்து அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே இந்த வாட்ஸ்அப்புகள் பாவிக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அன்புக்குரிய வாலிபர்களே, ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்களே, மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எம்முடைய செய்திகளை, பொய் செய்திகளை பகிர்ந்து கொள்வது, வாட்ஸ்அப் ஊடாக தேவையில்லாத விஷயங்களை பகிர்ந்து கொள்வது, இவைகளிலே மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும். பெற்றார்களும் அந்தந்த ஊர்களில் இருக்கக்கூடிய உலமாக்களும் துறை சார்ந்தோர்களும் இதற்கு எம்முடைய வாலிபர்களுக்கு வழிகாட்டி எம்முடைய வாலிபர்களையும் இந்த கட்டங்களிலே பாதுகாத்துக் கொள்வது மிகவும் அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அவர்கள் மாற்றமாக செயல்படுவதன் மூலமாக சமூகத்துக்குத்தான் பெரிய இழுக்கும் சேதமும் பாதிப்பும் ஏற்படும் என்பதையும் நாம் ஒவ்வொருவரும் இந்த கட்டத்திலே புரிந்து, சென்ற காலத்திலே வாழ்ந்தவர்கள் நல்ல பண்போடு வாழ்ந்தார்கள், பெரும்பான்மையோடு மிகவும் ஒற்றுமையாக செயல்பட்டார்கள், ஏராளமான உரிமைகளை பெற்றுக் கொண்டார்கள். அந்த நிலைமையை திரும்பவும் கட்டி எழுப்ப வேண்டுமாக இருந்தால் ஒவ்வொரு ஊர்களிலேயும் நிர்வாகிகளும் தாய்மார்களும் சகோதரர்களும் துறை சார்ந்தோர்களும் உலமாக்களும் ஒன்று சேர்ந்து மக்களிடத்திலே பண்பாடுகளை வளர்ப்பதற்கும் பெரும்பான்மையோடு நல்ல முறையிலே நடந்து கொள்வதற்கும் நாம் ஒவ்வொருவரும் வழிகாட்டல்களை செய்து சமூகத்துக்கு நல்ல பெயர்களை ஏற்படுத்திக் கொள்ள வல்லவன் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எங்களை பொருந்திக் கொள்வாயாக, எங்களை கபூல் செய்து கொள்வாயாக, நல்லோர்கள் பட்டியல் எங்களை சேர்த்துக் கொள்வாயாக. எங்களோட பண்பாடுகளை அஹ்லாக்குகளை பெரும்பான்மை சகோதரர்களோடு பகிர்ந்து கொள்வதற்கும் எங்களை பற்றியும் இஸ்லாத்தையும் முஸ்லீம்களை பற்றி நல்ல அபிப்பிராயங்கள் மற்ற மதத்தவர்களிடத்திலே ஏற்படுவதற்கும் எங்களுக்கு அருள் பாலிப்பாயாக. எங்களோட பாவங்களை மன்னிப்பாயாக. கடைசி முடிவை கலிமாவோடு ஆக்கி தருவாயாக. பலஸ்தீன் நாட்டிலே நடைபெறக்கூடிய யுத்தத்தை ஒரு சுமூகமான நிலைமைக்கு ஏற்பாடு செய்வாயாக. மஸ்ஜிதுல் அக்ஸாவை பாதுகாத்து தருவாயாக. இழந்த உயிர்களுக்கு மேலான சொர்க்கத்தை நசீபாக்குவாயாக. இழந்த சொத்துக்களை மீட்டிக் கொடுப்பாயாக. இழந்த உயிர்களுடைய குடும்பங்களுக்கு பொறுமையை நசீபாக்குவாயாக. எமக்கு எதிராக போராடக்கூடியவர்களை விரட்டி அடித்து விடுவாயாக. அவர்களுக்கு தோல்வியை கொடுத்து விடுவாயாக. ரப்பே, நம்முடைய துஆக்களை அங்கீகரிப்பாயாக, கபூல் செய்து கொள்வாயாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.